Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mul mul cotton sarees new collections நிறைய வந்திருக்கு. அதில் ஒன் ஆர் டூ பீசஸ் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் மல்மல் காட்டனில் லாஸ்ட் வீக்கே ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேட்டில் போட்டிருந்தேன். இப்போ பார்க்குறது எல்லாமே five fifty to six fifty six eighty கொஞ்சம் வந்து டிசைன்ஸ், நியூ டிசைன்ஸ், கொஞ்சம் ஹை லுக்கில் சூப்பரான கலெக்ஷன் வந்திருக்கு. இது நல்லா லைட் ஷேடில் உங்களுக்கு வந்திருக்கும். லைட் பிங்க்கு அந்த மாதிரி கலர்ஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸில் தான் வந்திருக்கு. ப்ளவுஸில் வந்து நல்லா நிறைய டிசைன்ஸ் போட்டு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு, அதுவும் சம்மருக்கு வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பீசஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் பார்க்குறது எல்லாமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிவிடுங்க. ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நிறைய பேர் கேட்கும்போது நான் பீஸ் இல்லைன்னு சொல்லிடுறேன். என்னமே எல்லாமே மல்மல் அப்படிங்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகுது உங்களுக்கு. இதோட பல்லு ப்ளவுஸ் எல்லாமே பாருங்கள். ப்ளவுஸ் வந்து உள்ள சொருகிற இடத்துல உங்களுக்கு இருக்குது. ஒன் மீட்டர் தாராளமாக வரும். நல்லா பாருங்கள், அந்த பார்டரில் இருக்க சாண்டல் ஒயிட் மிக்ஸ் பண்ண மாதிரி இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு சூப்பரான டிசைனில் இருக்குது. பல்லு இந்த மாதிரி வந்துடும். பாடி ஃபுல்லும் லைட்டாக உங்களுக்கு சின்ன சின்ன ஃப்ளா டிசைன் போட்டு வந்திருக்கும். இந்த பேட்டர்னில் இப்போ பார்க்குறது எல்லாமே நம்ம எத்தனை ஒரு ஒன்லேயும் ஒரு டென் பீசஸ் கூட கிடைக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்சளவு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. பிங்க்கு இருக்குது, blue with black, pink with black. இதில் ப்ள ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு. பல்லு பல்லு வந்து நல்லா ஸ்கை ப்ளூவில் ஒயிட் காம்பினேஷனில் எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு எதுவுமே கிடையாது. எல்லாமே மல்மல்ல எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் எப்படி ஸ்டஃப் வந்து எவ்வளோ வாஷ் பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். நல்ல பிளாக்ல லீஃப் போட்டு வந்திருக்கும். பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இதில் டூ கலர்ஸ் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த சாரியில் உங்களுக்கு ஜரி இல்லாமல் லைட்டாக சின்னதாக ஒரு ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஜரி வச்ச மாதிரி பாருங்கள். இந்த ப்ளவுஸ்லேயும் வந்திருக்கும். இது இப்போ புது டிசைன்ஸ் இப்படி வந்திருக்கு. முன்ன வந்து நாங்கள் ஆல்ரெடி இந்த இது ஒரு வீடியோ போட்டதில் ஃபஸ்ட்டு வந்த கலெக்ஷன்லாம் வித்தவுட் ஜரி தான் வந்துருந்துச்சு. இப்போ எல்லாமே வித் ஜரியோடு உங்களுக்கு வந்திருக்கு. நல்ல இது வந்து ப்ளூ, டார்க் ப்ளூ வந்து காம்பினேஷன், பிளாக் கிடையாது. நல்லா டார்க் ஷேடில் நிறைய பேர் பிளாக் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்கீங்க, அதுக்காக தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். டார்க் ப்ளூ காம்பினேஷனில் வந்திருக்கும். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரெட்டு சூப்பரான காம்பினேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஷ் வித் ஆஷ் ஆஷ் கலரும் நல்லா dark shade, dark purple, brown கிடையாது. இது வந்து ஸ்லீவுக்கு வந்து இது ப்ளவுஸ் பாருங்கள். ப்ளைனாக ப்ளவுஸ் வந்து ஸ்லீவில் மட்டும் டிசைன் வந்திருக்கும். சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். இதில் கலர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. திரும்ப ரீஸ்டாக் வந்ததுன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மல்மல் காட்டனில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத. இதெல்லாம் நல்ல ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வரும். ஏன்னா நிறைய பேர் ஃபைவ் ஃபிஃப்டிலேயே இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஃபைவ் ஃபிஃப்டிலையும் இருக்குது. வீடியோ வந்து இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நம்மளோட பாஸ்ட் வீடியோவும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதில் என்ன இருக்குங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ண, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி நியூவாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இது மட்டும் கிடையாது, மல்மல் மட்டும் நம்மகிட்ட கிடையாது, லினன் பத்திக்கு எல்லாமே ஓப்பன் வீடியோ போட்டு தான் இருப்பேன். எல்லாமே நான் mostly one or two pieces open video போட்டு தான் நான் கேட்லாக் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா இதில் இருக்க அவ்வளவுமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். இது எல்லாமே இப்போ நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு, சூப்பரான கலெக்ஷன்ஸ். எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக ரேட் இன்க்ரீஸ் ஆகிடும். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கம்மி கொடுக்கவும் முடியாது. நம்ம வந்து ஃபைவ் ஃபிஃப்டியிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரையும் இப்போ காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே வரும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன். இதோட ஒரிஜினல் பிக்சருமே நான் பாருங்கள் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள் கிளாத் எப்படி இருக்குன்னு. நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிச்சிடல, அதுதான் half and half and half. அதில் வந்து ஜரி இல்லாமல் இருக்கும். இதுவும் ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் தான் சூப்பரான கலெக்ஷன். மஸ்டர்டு நல்லா வந்து ஒரு எல்லோ வித்து பிளாக்கு சூப்பரான கலெக்ஷன் இது. பீசஸ் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு ஒன் ஆர் டூ பீசஸ் அதிகமாக இருக்கும், ஒரு சில இதில் கம்மியாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து எல்லாமே ஒரு டுவெண்ட்டி பீசஸ் கிட்ட நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். இதில் வந்து த்ரீ ஷேட்ஸ் இருக்குது, பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ பார்க்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது மல்மல் காட்டன் வேணும், இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னா அதையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். இதே மாதிரி நம்மகிட்ட இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் டெய்லி நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நம்மகிட்ட கலெக்ஷன் வர வர அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். செம்ம கலெக்ஷன்ஸ் சூப்பராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஃபோட்டோஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது, அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் ரீசனபிளாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். செம்ம கலெக்ஷன்ஸ். ஸோ கிடைக்கிற சான்ஸ் மிஸ் பண்ணாமல் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்ததுமே டக் டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு all over India free shipping பண்ணிகிட்ருக்கோம், யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில். ஸோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.